Ponni சீரியலில் பொன்னி கதாபாத்திரம் நடித்த நடிகை வைஷ்ணவி அவங்க தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரொம்பவே எமோஷ்னலாக பேசி ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன பேசியிருக்காங்க வாங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொன்னி சீரியலில் பொன்னி கதாபாத்திரம் நடித்த நடிகை வைஷ்ணவி சுந்தர் அவர்களும் siragadikka Aasai சீரியலில் முத்து கதாபாத்திரம் நடித்த நடிகர் வெற்றி வசந்த் அவர்களும் காதலிச்சு கடந்த ஆண்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில் நடிகை வைஷ்ணவி அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரொம்பவே எமோஷனலாக பேசி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் யாரும் யாருக்கு வேணாலும் ஃபேனாக இருக்கலாம், அதுக்காக உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள கொண்டாடுறதும், ஒருத்தருக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அவங்கள தேவையில்லாமல் கமெண்ட்ஸ் மூலியமாக தேவையற்ற பேச்சுக்கள்லாம் பேசுகிறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என் புருஷன் கூட ஷோவுக்கு போகிறதும் போகாததும் அது என்னோட இஷ்டம். நான் என் புருஷன் காசில் உட்காந்து சாப்பிட்றேன், தெண்டா காசு அப்படின்லாம் சொல்கிறீங்க. எனக்கு என் புருஷன் காசில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு முழு அதிகாரம் இருக்குது. இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஒருத்தருடைய ஃபேனாக இருந்தால் தாராளமாக இருந்துக்காங்க. அதுக்காக மற்றவங்கள மட்டம் தட்டி பேசாதீங்க, மற்றவங்க மனசை நோகடிக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் பர்சனல் லைஃப் அப்படின்னு ஒன்று இருக்குது, ப்ரொஃபஷனல் லைஃப் ஒன்று அப்படிங்கிறதுக்கு. ஒரு பொண்ணால் பர்சனல் லைஃப்பை அவங்கவுங்க விருப்பப்படி தான் வாழ முடியும், மற்றவங்களுக்காக வாழ முடியாது. ஒருத்தவங்க நிஜமாவே எப்படி வாழ்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறலாம் பார்க்க மாட்டீங்க. என்னுடைய பர்சனல் லைஃப்பை எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழ்வேன். நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அப்படி இருங்க இப்படி இருங்க சொல்லிருக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி வாழ்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. எனக்கும் சொந்த விருப்ப வெறுப்புகள் இருக்குது. என்னுடைய விருப்பப்படி தான் நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்வேன். நீங்களும் ஒரு பொண்ணு தானே, என்ன மாதிரி உங்களையும் நோகடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு மற்றவங்க பர்சனல் லைஃப்பில் தலையிடுறது ஒரு நல்ல வேலையே கிடையாது. முடிஞ்சால் 4 பேருக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக அந்த வீடியோவில் வைஷ்ணவி அவங்க பேசியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் வைஷ்ணவி அவங்க பேசின பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுபோன்று சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.